Kasimedu gypsy patrol. எதுக்கு இங்கே நிற்கிறீங்க? Eleven thirty twelve o'clock ஆக போகுது. ஏன் இந்த இப்போ நிற்கிறதுக்கான என்ன நெசசரி? மூவ் பண்ணுங்க, எல்லாம் கிளம்புங்க. night rounds வந்துட்டு உடனே வார்ஃபை வந்து ஒரு தடவை செக் பண்ணிட்டு வந்துருவோம். ஏன் அப்படின்னா இங்கே ஃபிஷர்மேனை தவிர்த்து வேறு பப்ளிக் மூவ்மெண்ட் இருக்கக்கூடாது. பப்ளிக் மூவ்மெண்ட் இருந்ததுன்னா அது இல்லீகல் ஆக்டிவிட்டீஸ். கண்டெய்னர் லாரிஸ்லாம் சர்வீஸ் ரோட்டில் போட்டிருக்காங்க இல்லையா, அவங்க ஃபோன் வச்சுருப்பாங்க, வேல்யூபிள் திங்ஸ் கேஷ்லாம் வச்சுருப்பாங்க. போ பீட்டு பேட்ரோல் போகக்கூடிய ஆஃபீஸர்ஸ் வந்து அவங்கள வார்ன் பண்ணிவிட்டு அவங்களுக்கு சொல்லி விட்டோம்னா ஜொமேட்டோ, ஸ்விக்கி, ஊபர் இந்த மாதிரி வெஹிக்கிள் வந்தாங்கன்னா அந்த பேக்கில் இருக்கக்கூடிய இதையும் வந்து செக் பண்ணணும். அவங்க ஃபுட் டெலிவரிக்கு தான் போகிறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம கேஷுவலாக விட்டுறக்கூடாது.
சார், பொதுவாக அந்த நைட் பெட்ரோலிங் பற்றி சொல்லுங்கள் சார்.
நைட் பேட்ரோலிங் அப்படின்றது வந்து இப்போ எப்படின்னா, மக்கள் வந்து காலையில் பார்க்குற ஒரு சிட்டியும் சென்னை நைட்டில் பார்க்குற ஒரு சிட்டியும் வந்து வேறு மாதிரி இருக்கும்.
ம்.
அஃபென்சஸ் நிறைய நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய நைட்டில் வந்து இருக்கும்.
யா.
அதை ப்ரிவென்ட் பண்ணணும் அப்படின்னா நைட் பேட்ரோலிங் வந்து அதிகமாக இன்க்ரீஸ் பண்ணுவாங்க.
ஓகே.
டேயில் இருக்கக்கூடிய பீட்டோட வந்து நைட்டில் வந்து ரெண்டு லாண்ட் ஆர்டர் பீட்டு, ஒரு க்ரைம் பீட்டு, ப்ளஸ் வந்து ஒரு ஜிப்சி பேட்ரோலிங், பேட்ரோ நார்மலாக ஒரு பேட்ரோல் ஒன்று இருக்கும்.
ஆஹா. ஓகே.
இவங்களோட மெயின் ரோல் என்ன இருக்கும் அப்படின்னா ஹண்ட்ரடு, இப்போ நம்ம ஹண்ட்ரட்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த ஹண்ட்ரட்ஸ்க்கு வந்து எதாவது இஷ்யூஸ் இருக்குது பண்ணுது அப்படின்னா அவங்களுக்கு கால் பண்ணுவாங்க.
ஆ.
அந்த கால் வந்து நார்மலாக இருக்கக்கூடிய லோக்கலில் இருக்கக்கூடிய ஜிப்சி பேட்ரோல் இல்லை பேட்ரோலுக்கு வந்து கால் போகும்.
ஓகே.
அவங்க வந்து அவங்கள டைரக்ட் பண்ணோடனே அவங்க போய் அதை அட்டன் பண்ணிவிட்டு என்ன இஷ்யூஸோ அதை இது பண்ணுவாங்க.
ஓகே.
இந்த பீட்டு போகக்கூடியவங்களை வந்து பேரலாக இவங்க கூப்பிட்டு சப்போர்ட்டுக்கு வந்து வச்சுக்குவாங்க.
ஓகே.
அப்படி இல்லை அப்படின்னா அந்த பீட் வந்து ரெகுலராக அவங்க வந்து மூவ் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்கக்கிட்ட ஒரு வாக்கி டாக்கி இருக்கும்.
ம் ம்.
வாக்கி டாக்கில் அவங்க கண்ட்ரோலில் கொடுக்குற கால்ஸை மானிட்டர் பண்ணி நைட் ஃபுல்லாக மூவ் பண்ணுவாங்க.
ம் ம்.
சின்ன சின்ன இஷ்யூஸ் டேரெக்டாக அவங்களுக்கு கால் ஸ்டேஷன் கால் வந்துச்சுன்னா அவங்க அட்டன் பண்ணிடுவாங்க.
ஓகே.
அப்படி இல்லாத பட்சத்தில் கண்ட்ரோல்லேருந்து கொடுக்கக்கூடியதை வந்து பண்ணிடுவாங்க.
ஓகே.
இப்போ நம்ம ஸ்ட்ரைட்டாக போனோம்னா வெஹிக்கிள் செக் பாயிண்ட் இருக்கும்.
ஓகே.
வெஹிக்கிள் செக் பாயிண்டில் என்ன பண்ணுவாங்கன்னா பேரிகேட்ஸ் போட்டிருப்பாங்க ஜிக்ஸாக்காக.
ஓகே.
இப்போது வெஹிக்கிள் வர்றது வந்து அவங்களுக்கு வந்து பேரிகேட்ஸோட நைட்டில் வந்து அந்த அளவுக்கு லைட் தெரியாதனால பேரிகேட்ஸில் ரிஃப்ளெக்டிவ் லைட்டு ப்ளஸ் வந்து போலீஸ்க்குமே ரிஃப்ளெக்டிவ் ஜாக்கெட் போட்டு இங்கே வந்து ஒரு வெஹிக்கிள் செக் பாயிண்ட் நடக்குது அப்படின்றத வந்து அவங்களுக்கு அலர்ட்டாக சென்சிட்டிவாக வந்து பண்ணக்கூடிய விஷயங்களை வந்து பப்ளிக் வந்து தெரியட்டும் அப்படின்றதுக்காக பண்ணியிருப்பாங்க.
ஓகே.
அவங்க பேட்டன் லைட் வச்சுருப்பாங்க, ரிஃப்ளெக்டிவ் ஜாக்கெட் ரெண்டுமே போட்டிருக்கனால ஓரளவுக்கு அந்த இடத்துல நடக்குதுன்னு சொல்லிட்டு ஆக்சிடென்ட்ஸ் தடுக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் இது பண்ணிக்கலாம்.
ம்.
வெஹிக்கிள் செக் நடக்கிறனால க்ரைம் ரேட்ஸும் நைட் வந்து கம்மியாகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கும்.
ஓகே சார், இந்த பாயிண்ட்லாம் வைக்கிறத பற்றி சொன்னீங்களா, பைக் செக்கிங் அதுக்கெல்லாம் அது எத்தனை பாயிண்ட் சார்?
ஆமாம், இப்போ வந்து ஒரு ஒரு ஸ்டேஷன் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் வேரி ஆகும். அது ஸ்டேஷன் லிமிட் வந்து பெருசாக இருக்கும், சின்னதாக இருக்கும்.
ஓகே. ம்.
போலீஸ் ஸ்டேஷன் இப்போ எப்படின்னா காசிமேடுன்றதை வந்து ரெண்டு டிவிஷனாக பிரிச்சுங்க. ஒன்று காசிமேடு, இன்னொன்று என் ஃபோர் ஃபிஷிங் ஹார்பர் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ எங்களுக்கு வந்து ஒரு வெஹிக்கிள் செக் பாயிண்ட்டு, ஒரு ஜிப்சி ஒன்று ரன் ஆகுது, ப்ளஸ் வந்து ரெண்டு லாண்ட் ஆர்டர் பீட்டு, ஒரு க்ரைம் பீட்டு, இந்த மாதிரி பீட்டு, இது மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்குது. இப்போ அந்த பாயிண்ட்டுன்றது வந்து எப்படின்னா வெஹிக்கிள் செக் பாயிண்ட்டில் ஒரு ஒரு எஸ்ஐ இருப்பார், த்ரீ அதர்ஸு ப்ளஸ் ஏஆர் மென்னுன்னு சொல்லுவாங்க. இவங்க எல்லாமே நைட்டு வந்து இப்போ நைன் ஓ கிளாக் டியூட்டி ஏறிட்டாங்கன்னா இவங்க early morning seven o'clock வரைக்கும் கண்டினியூஸாக வெஹிக்கிள் செக் பண்ணுவாங்க.
ஓகே.
ஒரு நோட்டு வந்து ஒரு பீட் புக்குன்னு இருக்கும். இதில் வந்து என்னென்ன டைப் ஆஃப் வெஹிக்கிள் செக் பண்ணுறாங்க, அது ஏதாவது அஃபென்ஸ் டைப் ஆஃப் வெஹிக்கிளா என்ன ஏதுன்னு சொல்லி இது பண்ணுவாங்க. அதே மாதிரி ஒரு ஒரு போலீஸ் ஆஃபீஸர்கிட்டையும் அந்த எஸ்ஐ கிட்ட எஃப்ஆர்எஸ் ஆப் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப் இருக்குது.
ஓகே.
இந்த ஆப் மூலயமா அந்த வரக்கூடிய பர்சனை வந்து ஃபோட்டோ எடுத்து இவங்களுக்கு குற்றப்பின்னணி எதாவது இருக்குதா அப்படின்னு சொல்லி கிராஸ் செக் பண்ணிவிட்டு அதை வந்து அவங்களுக்கு இல்லை வேறு எதுவும் இவங்களுக்கு இன்வால்மெண்ட் இல்லைன்னா அவங்கள வந்து வெஹிக்கிள் செக் பாயிண்ட்லேருந்து அனுப்பிச்சிருவாங்க. இல்லை டிடி அவர் வந்து டிடியில் இருக்கிறாரு அப்படின்னா டிடி கேஸ் சலான் போட்டு அவருக்கு வந்து டிடி வந்து ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. போதையில் இருக்கிறவர் வந்து ரொம்ப ஹராஸ் பண்ணுறதுக்கோ இதுக்கோ வந்து போலீஸ்க்கு வந்து நம்ம சார்ஜ் எடுத்துக்க முடியாது அவங்கள. அப்போ நம்ம என்ன பண்ணுவோம்னா, ஒன்று அவர் ரொம்ப அன்கான்சியஸாக இருக்கார், இல்லை அன்கான்சியஸாக இருக்கிற மாதிரி இருக்கார், அவர் கன்சியூமிங் வந்து அதிகமாக இருக்குது, ஆல்கஹால் கன்சியூமிங்கோ இல்லை ட்ரக் கன்சியூமிங்கோ அதிகமாக இருக்குது அப்படின்னா ஒன்று அவங்கள பேரண்ட்ஸை வர வச்சு பேரண்ட்ஸ் வர வச்சு எழுதி வாங்கிட்டு அவங்களுக்கு வந்து நம்ம அவங்கள வார்ன் பண்ணி அனுப்புவோம். நெக்ஸ்ட் டைம் வந்துச்சுன்னா திரும்ப அவங்க மேலே கேஸ் போடுற மாதிரி இருக்கும்னு சொல்லி வார்ன் பண்ணி அனுப்புவோம். இல்லை அவர்கிட்ட வந்து நம்ம சர்ச் பண்ணி பார்க்கும்போது அவர்கிட்ட கஞ்சா பேக்கெட் ஏதாவது இருந்ததுன்னா கண்டிப்பாக அவர் கேஸில் புக் பண்ணுவோம். இவர் ட்ரக் ஆல்கஹால் கன்சம்ஷனில் இருந்தாருன்னா அவர் கண்டிப்பாக வந்து டிடி கேஸில் புக் பண்ணுவோம். பைக் ஓட்டிகிட்டு வந்தாருன்னா, ஓட்டிட்டு வரல அப்படின்னா நம்ம அவரை வார்ன் பண்ணி அனுப்ப வேண்டியது.
ஓகே.
ஏன்னா நியூசன்ஸ் இருக்கக்கூடாது அப்படின்னா பப்ளிக் நியூசன்ஸ் இருக்கக்கூடாது.
நியூசன்ஸ் இருக்கக்கூடாது இல்லையா? ஓகே.
ஏன்னா நைட் டைமில் வந்து சில பேர் வேலை முடிச்சுட்டு வருவாங்க, ஃபேமிலியோட படம் பார்த்துட்டு போகிறவங்களும் இருப்பாங்க. இவங்க போய் அவங்கள வந்து எதுவும் டிஸ்டர்ப் பண்ணிடக்கூடாதுன்னு தான் நம்ம இன்டென்ஷனு.
அவங்க பீஸ்ஃபுல்லா தான் போயிட்டு இருப்பாங்க.
அவங்க பீஸ்ஃபுல்லாக தான் போயிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து இப்படி ஒரு சம்பவம் நடக்குதுன்னு அவங்களுக்கு தெரிய போகிறதில்ல. போலீஸ்க்கு வந்து நாங்கள் அவேர், ஏன்னா இந்த மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு. அதனால் நைட்டு வந்து ஒரு ரேஞ்சுக்குன்னு ஒரு இன்ஸ்பெக்டர் இருப்பார், ஒரு டிசி, ஒரு டெபுட்டி கமிஷனர் லெவலில் ஒரு ஜோன் லெவலில் ஒரு ஆஃபீஸர் இருப்பார். அதுக்கு அடுத்தது வந்து ஒரு டிஎஸ்பி, ஒரு இன்ஸ்பெக்டர் இருப்பார். அவர் கீழே ஒரு ஒரு ஸ்டேஷன் லிமிட்டில் ஒரு ஒரு கண்டிப்பாக வந்து ஒரு வெஹிக்கிள் செக் பாயிண்டில் ஒரு எஸ்ஐ ப்ளஸ் செக்டாரில் வந்து ஒரு நம்ம ஜிப்சி ஓடுது இல்லையா, ஜிப்சி பேட்ரோல் வெஹிக்கிளில் ஒரு எஸ்ஐஸ் இருப்பாங்க.
ஓகே. ஓகே.
வெஹிக்கிள் பீட்டு போகக்கூடியது வந்து ரெண்டு ஹெட் கான்ஸ்டபிள் இல்லை நார்மலாக கான்ஸ்டபிள் அவங்க மூவ் பண்ணுவாங்க.
ஓகே. ஸோ இப்போ ஒரு பாயிண்ட்ல வந்து ஒரு ஒரு பர்சனை வந்து பிடிச்சிட்டாங்க அப்படின்னா அது எப்படி சார் அந்த ஹைரார்கி எப்படி அந்த?
ஓகே, இப்போ ஒரு பாயிண்ட்ல வந்து ஒரு ஒருத்தர் வந்து டிடி கேஸில் வராரு, இல்லை அவங்க ஒரு இஷ்யூ பண்ணிடுறாரு.
ம்.
ரெண்டு ரெண்டு விதமாக எடுத்துப்போம்.
ஓகே.
ஒன்று டிடியில் பிடிச்சிட்டாங்கன்னா அவங்க வந்து இப்போ எல்லா வெஹிக்கிள் செக் பாயிண்ட்லையும் டிடி மிஷின் கொடுத்துட்றாங்க.
ஆ.
இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா டிடி மிஷின் கொடுத்த உடனே அவரை வந்து அந்த ப்ளோயரில் வந்து ஊத சொல்லுவாங்க. ஊதுனோடனே அந்த பர்சன்டேஜ் அதிகமாக இருக்குது அப்படின்னா அவருக்கு டிடியில் வந்து ஃபிக்ஸ் பண்ணி அவர் ஃபோட்டோ எடுத்து அவருக்கு வந்து நம்ம என்டாஸ் பண்ணிவிடுவோம். ஃபோன் நம்பர்லாம் என்ட்ரி பண்ணோன்னா அவருக்கு மெசேஜ் போய்டும். டிடி கேஸுக்கான ஃபைன் என்னவோ அது வந்து அவர் கோர்ட்டில் கட்டி நாளைக்கு வெஹிக்கிள் எடுத்துக்க வேண்டியதான்.
ஓகே.
இது டிடி கேஸ்.
ஓகே.
இப்போ நார்மலாக வந்து ஒரு ட்ரிபிள் மங்கராக இருக்கார், அவர் வந்து இஷ்யூ பண்ணுறாரு, அவர் ட்ரக் அண்ட் மோடில் இருக்கிறாரு அப்படின்னா வண்டி ஓட்டாமல் வந்தார் அப்படின்ற பட்சத்தில் அவர் என்ன பண்ணுவோம், கூப்பிட்டு இப்போ அந்த இருக்க வெஹிக்கிள் செக் பாயிண்டில் இருக்கக்கூடிய எஸ்ஐ என்ன பண்ணுவார்னா அவருக்கு மேலே இருக்கக்கூடிய இன்ஸ்பெக்டருக்கு வந்து சொல்லுவார்.
ஓகே.
இன்ஸ்பெக்டர் வந்து சால்வ் பண்ண முடிஞ்சால் இன்ஸ்பெக்டர் சால்வ் பண்ணி அவங்க பேரண்ட்ஸை வர சொல்லி, இல்லை அவங்க ரிலேஷனு க்ளோஸ் ரிலேஷன் யாரோ பிளட் ரிலேஷனு அவங்கள வர சொல்லி சால்வ் பண்ண பார்ப்பாரு. சால்வ் பண்ண முடியல அப்படின்னா அவர் வந்து அவங்க மேலே இருக்கக்கூடிய டிஎஸ்பிக்கு சொல்லுவார், இந்த மாதிரி இஷ்யூ பெருசாக இருக்குது சார், இந்த மாதிரி பண்ண முடியல அப்படின்னா. அதுக்கப்புறம் அவர் வந்து நைட் ஸ்டேஷனில் வைக்கிறதா வேணாமான்னு டிசைட் பண்ணிவிட்டு இல்லை வைக்கக்கூடிய அளவுக்கு அவர் பெருசாக ஒன்றும் குற்றம் பண்ணல அப்படின்னு சொன்னாங்கன்னா அவரை வந்து வார்ன் பண்ணி அனுப்பிச்சிடுவாங்க அவங்க பேரண்ட்ஸ் கூட. இல்லை அவர் பெரிய ஹீனியஸ் க்ரைம் ஒன்று பண்ணுறாரு அப்படின்னா நைட்டு வந்து ஒரு எஸ்பி சாரோட இன்ஃபர்மேஷனில் அவர்கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு ஸ்டேஷனில் பாறையில் அவரை வந்து நைட்டு கஸ்டடியில் வைப்பாங்க.
ஓகே. ஒரு போலீஸோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் கேட்குறேன்.
ம்
லைக் ரொம்ப நார்மலாக night rounds போக முடியாது இல்லையா?
ம்
ஏதாவது இந்த பயம் அந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ்லாம் இருக்குமா? இல்லை இதுக்கு ப பழகிட்டதால பெருசாக தெரியாதா?
இல்லை இப்போ அப்படி இல்லை. இது வந்து எப்படின்னா மக்கள் வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி காசிமேடு மக்கள் அப்படின்னோடனே இவங்க வந்து டெய்லியும் காலையில் அருவாள் வெட்டு வெட்டுக்கம்பு இதெல்லாம் எடுத்துகிட்டு போவாங்க அப்படின்லாம் கிடையாது.
ஓகே.
இவங்களோட வாழ்வாதாரமே மீன் பிடிக்க மீன் பிடி தொழில் தான்.
யா.
அதனால் மீன் பிடி தொழில்னா இப்போ எப்படின்னா நம்ம விவசாயத்துக்கு எப்படி வந்து ஏறு கலப்பை எடுத்துகிட்டு போகிறோமோ அது மாதிரி இவங்க வந்து எப்படின்னா டெய்லியும் காலையில் கத்தி மீன் வெட்டுறதுக்கு கத்தி எடுத்துகிட்டு போகிறது இவங்களோட ஹேபிட்.
ஓகே.
இவங்க மீன் எடுத்துட்டு கத்தி எடுத்துகிட்டு போகிறனால இவங்க குற்றவாளின்னு நம்ம சொல்ல முடியாது. அதை எதுக்கு பயன்படுத்துகிறாங்கன்றதை பொறுத்து.
ஓகே.
இப்போ இவங்க பயன்படுத்துறது வந்து எப்படின்னா மீன் வெட்டுறதுக்கு தான். நம்மளுக்கு தெரியும் இப்போ ரெகுலராக இங்கே இருக்கக்கூடிய போலீஸ் பா ஒர்க் பார்த்தவங்களுக்கு யார் அதில் வந்து அதை எந்த வகையில் யூஸ் பண்ணுவாங்க அப்படின்றது தெரியும். அவங்கள மட்டும் நம்ம கூப்பிட்டு சர்ச் பண்ணி அவங்ககிட்ட கத்தி இருந்ததுன்னா அவங்கள சீஸ் பண்ணுவோம். மற்றபடி ரெகுலராக அவங்க அவங்க வாழ்வாதாரத்துக்காக போகிறவங்க மீனை பிடிச்சி வெட்டுறதுக்காக தான் எடுத்துகிட்டு போவாங்க. அதனால் அவங்கள நம்ம டிஸ்டர்ப் பண்ண போகிறதில்ல. அவங்களும் நம்மளை எதுவும் அசால்ட் பண்ணுறதுக்கான ட்ரை வந்து பண்ண மாட்டாங்க. மேக்ஸிமம் போலீஸ்னால் அவங்களுக்கு ஒரு மரியாதை பயம் வந்து இருக்குது, இன்னமும் இருக்குது. அதை வந்து நாங்களும் கீப்பப் பண்ணுறோம், கீப்பப் பண்ணி கொண்டு போயிட்டு.
ஒரு விஷயம் கேள்விப்பட்டோம், இந்த சார்பட்ட பரம்பரை இந்த படத்தில் பாரஞ்சித் சார் படம் இருக்கு இல்லையா, அந்த அந்த படத்தில் பார்த்த அந்த விஷயம் வந்துட்டு உண்மையாகவே இருந்திருக்கு அப்படின்ற மாதிரி, அதை பற்றி உங்களுக்கு ஏதாவது தெரியும்?
ஆமாங்க. இல்லை, அது உண்மை. உண்மை எப்படின்னா இந்த சார்பட்டா பரம்பரை கதை வந்து அந்த பா ரஞ்சித் படத்தில் வந்த இது வந்து உண்மைதான். இந்த காசிமேடு பகுதியில் இருந்த மக்கள் வந்து எப்படின்னா இதுக்கு முன்னாடி இப்போ இருந்தவங்க இப்போ கொஞ்சம் கொஞ்சம் மாறி வந்துருச்சு. இதுக்கு முன்னாடி இருந்தவங்க எல்லாமே ஃபுட்பால்லையும் பாக்ஸிங்லேயும் வந்து நல்லா கை தேர்ந்தவங்களாக இருந்திருக்காங்க.
பொதுவாகவே கேம்ஸில் நல்ல இதுவாக இருக்கும்.
கேம்ஸில் வந்து நல்ல இன்ட்ரெஸ்ட் உள்ள மக்களாக இருந்திருக்காங்க. இப்போ காலம் போக்கில் வந்து மருவி மருவி வந்து எப்படின்னா அந்த இதெல்லாம் வந்து அதை பின்பற்றாமல் போயிட்டாங்க.
ஓகே.
பட் இன்னமும் வந்து ஒரு சில மக்கள் வந்து அதில் இன்ட்ரெஸ்டாக இருக்காங்க. பாக்ஸிங் வந்து இன்னும் பண்ணுறாங்க. அதில் பாக்ஸர் ஆறுமுகம்னு சொல்லிட்டு இருக்கார். இவர் தான் வந்து நாக் அவுட் சாம்பியனு.
ஓகே.
இப்போ வந்து நேற்று தான் வந்து இறந்து போயிட்டார் அவர்.
ஓ ஓ.
இவர் வந்து எப்படின்னா இந்த சர்பட்டா பரம்பரையில் வரக்கூடிய அந்த ஆர்யாவோட கேரக்டர் ஆர்யாவோட கேரக்டரை ப்ளே பண்ணது வந்து இந்த இவர் இவரை வச்சு தான் அந்த ஆர்யா கேரக்டர் வந்து ப்ளே பண்ணுறாங்க.
ஆ ஆ. ஓ ஓகே.
இவர் வந்து தான் இவர் தான் அந்த சர்பட்டா பரம்பரையில் வரக்கூடிய அந்த ஆறுமுகம். இவர் வந்து நாக் அவுட் சாம்பியன். இப்போ நேற்று தான் வந்து இறந்து போயிட்டார். கொஞ்சம் உடம்பு உடம்பு சரியில்லை சரியில்லாமல் இருந்தவர் வந்து நேற்று இறந்து போயிட்டார்.
சார், இப்போது நைட்டில் நீங்கள் கிளம்பும்போது எல்லா பாயிண்ட்டும் போயிட்டு நீங்கள் இது பண்ணுவீங்க அப்படி தான்?
எல்லா பாயிண்ட்டுக்கும் மேக்ஸிமம் போக ட்ரை பண்ணுவோம்.
ஓகே.
இப்போ ஒரு சில நேரத்தில் வந்து வெஹிக்கிள் வந்து நம்ம அலர்ட் பண்ணுவோம்.
ஓகே.
மைக்கில் வந்து என்னென்னா கூப்பிட்டு அலர்ட் பண்ணிவிட்டு அவங்க வந்து எந்த இடத்துல மூவ் பண்ணுறாங்க, அவங்களோட பாயிண்ட் எங்கே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்க ரிப்ளை அதை கொடுப்பாங்க.
ஆ. ஓகே. ம்.
நான் இந்த பாயிண்டில் மூவ் பண்ணிட்டு இருக்கேன் சார், இந்த இடத்துல இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. வேறு ஏதாவது இம்பார்ட்டன்ட் மெசேஜாக இருந்தால் நீங்கள் ஃபோனில் வந்துருங்கன்னு சொல்லிவிடுவோம்.
Okay.
மைக்கில் வந்து ஏன்னா கம்யூனிகேஷன் இம்பார்ட்டன்ட் கம்யூனிகேஷன்ஸ் போயிட்டுருக்கோம்.
Okay.
DSP SP லெவலில் வந்து ஆஃபீஸர்ஸ் மைக்கில் கம்யூனிகேஷன் போயிட்டுருக்கும்போது நம்ம இண்டிவிஜுவலாக கம்யூனிகேஷன் பண்ணால் நல்லா இருக்காதுனால நம்ம என்ன பண்ணுவோம்னா மைக்கில் ஒரு தடவை அலர்ட் பண்ணிவிட்டு அவங்களுக்கு வந்து எதாவது வேறு ஏதாவது இஷ்யூஸ் இருந்ததுன்னா நீங்கள் ஃபோனில் பர்சனலாக வந்துருங்க, அப்புறம் நான் அந்த பாயிண்ட்டுக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இது பண்ணுவோம்.
Okay. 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 அப்பக்கப்ப ரிப்போர்ட் பண்ணிட்டே இருக்கணும் இல்லையா?
அப்பப்போ ரிப்போர்ட் பண்ணிகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும்.
Okay, okay.
இப்போ நம்ம ஒரு சில இடத்துல வந்து பாயிண்ட் வெஹிக்கிள் செக் பாயிண்ட்ல இருந்தாங்கன்னா அந்த எஸ்ஐஸ்க்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டு போயிடுவோம், நீங்கள் வந்து கொஞ்சம் சென்சிட்டிவாக பாருங்கன்னு சொல்லிட்டு.
Okay. Okay, okay.
Brother எதுக்கு இங்கே நிற்கிறீங்க? ஏன் பாக்கி நிற்கிறீங்க இப்படி? Night on time eleven o'clock eleven thirty twelve o'clock ஆக போகுது. ஏன் இந்த இப்போ நிற்கிறதுக்கான என்ன நெசசரி? மூவ் பண்ணுங்க, எல்லாம் கிளம்புங்க.
மழை டைம்ல இந்த மாரி இந்த காஃபி, டீ அதெல்லாம் இது பண்ணுவாங்க.
உங்களோட ஆமாம் நைட்டு இவங்களா?
நைட் ஆமா. மழை டைம்ல அப்படியே வெளிய வருவாங்க.
ஆ இல்லை நான் வரலாம். இப்போ என்னென்னா இது க்ரைம் ப்ரோன் ஏரியா வந்து இவங்க வந்து க்ரைமுக்கு வந்து வல்னரபிள் ஆகிறதுக்கான பாயிண்ட் வந்திருக்கு.
ஆ.
இப்போ எப்படின்னா இவங்க வந்து இவங்க ஃபோன் யூஸ் பண்ணுவாங்க, இவங்களுக்கு தெரியாது.
ஆ, ஆ. ஆமா.
இப்போ யார் அஃபண்டர்னு நம்மளுக்கு தெரியாது.
யா, யா.
இப்போ இவங்க நிற்கிறாங்கன்னா நின்று என்ன பண்ணா பர்சனலாக இவங்க வீட்டிலேருந்து ஒரு ஃபோன் பண்ணுவாங்க, என்ன என்ன டைம் வந்துருச்சு, நீங்கள் ஏன் வீட்டுக்கு வரலன்னு சொல்லுவாங்க.
ம், ம். ஆ.
இப்போ இவங்க ஃபோன் எடுத்துகிட்டு போகும்போது பின்னாடி வரவன் வந்து அஃபென்ஸ் யூஸ் பண்ணுறவங்க ஃபோனை பிடிங்கிட்டு போயிடுவான்.
நம்ம ஆப்பர்ச்சுனிட்டி குடுக்குற மாரி தானே சார் அது.
நம்ம ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குற மாதிரி ஆகிடும்.
Prevention is better than cure.
ஆமாம் ஆமாம் அதனால ப்ரிவென்ஷன் is better than க்யூர்னால Night நம்ம வரக்கூடிய பேட்ரோல் ஆஃபீஸர்ஸ் இந்த மாதிரி வெஹிக்கிள் நிற்கிதுன்னா அவங்களை கொஞ்சம் அலர்ட் பண்ணி விட்றது.
Ah. ம்.
இந்த மாதிரி கண்டெய்னர் லாரிஸ்லாம் சர்வீஸ் ரோட்டில் போட்டிருக்காங்க இல்லையா, இவங்கெல்லாம் டிரைவர்ஸ் வந்து போட்டுகிட்டே தூங்கிட்டு இருப்பாங்க.
ஓகே.
அவங்க வந்து அவங்க ஃபோன் வச்சுருப்பாங்க, வேல்யூபிள் திங்ஸ் கேஷ்லாம் வச்சுருப்பாங்க.
ம். ம்.
போ பீட்டு பெட்ரோல் போகக்கூடிய ஆஃபீஸர்ஸ் வந்து அவங்கள வார்ன் பண்ணிவிட்டு அவங்களுக்கு சொல்லி விட்டோம்னா கொஞ்சம் ப்ரிவென்ஷன் ஒர்க்கு தான் இது.
ம்ஹ்ம்.
வந்து நம்ம நடந்ததுக்கப்புறமா கண்டுபிடிக்கிறதுக்கு, நடக்கிறதுக்கு முன்னாடியே சொல்லிட்டோம், அவங்களுக்கு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டோம்னா போலீஸ் வந்து நம்ம போலீஸ் வந்து இந்த மாதிரி சொல்லிட்டு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ஒரு ஹை விஜிலில் இருப்பாங்க, ஒரு அலர்ட்டாக இருப்பாங்க, நம்மளுக்கு ஒரு இதுவாக இருக்கும்.
ஆ. சிம்பிளா. ஓ.
இந்த ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இருங்க, நான் அலர்ட் பண்ணிட்டு வந்துடுறேன்.
ஆ sure.
N two Kasimedu calling Kasimedu gypsy patrol. Kasimedu gypsy patrol ப்ராப்பராக மூவ் பண்ணுங்கள். இந்த டூ வீலர்ஸ்லாம் மூவ்மெண்ட் வந்து அதிகமாக இருக்குது பாருங்கள். அவங்கள வந்து ப்ராப்பராக வந்துட்டு இன்ஸ்ட்ரக்ட் பண்ணி அனு- அனுப்புங்க. வெஹிக்கிள் வந்து வித்தவுட் ரெக்கார்ட்ஸ்னால் வெஹிக்கிள் வந்து டீடைன் பண்ணிவிடுங்க. வித்தவுட் ரெக்கார்டாக இருக்குது அப்படின்னா வெஹிக்கிள் வந்து டீடைன் பண்ணுங்கள். ப்ராப்பராக அவங்க ரெக்கார்ட்ஸை வந்து பெரூஸ் பண்ணிட்டு மார்னிங் வந்து எடுத்துகிட்டு போட்டோம். அதே மாதிரி இந்த ஜொமேட்டோ, ஸ்விக்கி, ஊபர் இந்த மாதிரி வெஹிக்கிள் வந்தாங்கன்னா அந்த பேக்கில் இருக்கக்கூடிய இதையும் வந்து செக் பண்ணணும். அவங்க ஃபுட் டெலிவரிக்கு தான் போகிறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம கேஷுவலாக விட்டுறக்கூடாது. அந்த ஃபுட் டெலிவரிக்கான பேக்கையும் வந்து ப்ராப்பராக செக் பண்ணி தான் அவங்கள அலோவ் பண்ணணும். ரிசீவ் பண்ணிட்டீங்களா? ப்ராப்பராக பாருங்கள். Okay, thank you. ஏன்னா இது சொல்லிட்டோம் அப்படின்னா அவங்களும் கொஞ்சம் அலர்ட்டாக இருப்பாங்க. சரி ஆஃபீஸர்ஸ் எல்லாம் லைனில் இருக்கிறாங்க, ஆக்டிவாக இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அவங்களும் என்ன பண்ணுவாங்கன்னா ப்ராப்பராக என்னென்ன அவேராக இருக்கிறதுக்கான வேலை.
அவேரா இருக்கலாம். இந்த ஜொமேட்டோ, ஸ்விக்கி பத்தி என்ன சார் அது லைக்?
இல்லை, இது ஜொமேட்டோ ஸ்விக்கி வந்து எப்படின்னா க்ரைம் நைட்டில் வந்து அவங்க யூஸ் பண்ணுறதுக்கான இப்போ அந்த பேக் இருக்கு இல்லையா, நம்ம என்ன நம்ம போலீஸோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்லி வந்து அஃபண்டர்னா வந்து அவன் டூ வீலர்லாம் வருவான், அவன் வந்து நீட்டாக ட்ரெஸ் பண்ணியிருக்க மாட்டான் அப்படின்லாம் நம்ம நினச்சிட்டு ஒரு இதில் இருப்போம், ஒரு கற்பனையில்.
ஆமா. ஆமா. ஆ, ஆ.
இப்போ இந்த ஜொமேட்டோ ஸ்விக்கி ஊபரில் வரவர் வந்து என்ன பண்ணுவார்னா, அவர் பெரிய பேக் வச்சிருப்பாரு.
ஓகே.
அவர் அதுக்குள்ளேயே வந்து சரக்கு பாட்டில் கஞ்சா பொட்டலத்தை உள்ளே போட்டு டெலிவரிக்கு ஈஸியாக போயிட்டாருன்னா நம்மளுக்கு வந்து அது நம்ம ப்ரிவென்ட் பண்ண முடியாமல் போயிடும்.
ஓகே, ஓகே. ம், ம். ஆ. பாசிபிலிட்டி இருக்கு இல்லையா?
பாசிபிலிட்டி இருக்குது. அதை தடுக்கிறதுக்கு வந்து என்னென்னா நம்மளுக்கு இது பண்ணோன்னா அவருக்கு ஒரு பயம் இருக்கும்.
ஆ, ஆமா. ஓகே.
இந்த பாயிண்டில் வெஹிக்கிள் செக் பாயிண்ட்லாம் இருக்குது எப்படின்னா சிட்டி ஃபுல்லாக வெஹிக்கிள் செக் நைட் அலர்ட் ஆகிடும்.
ம், ம்.
அப்போ எல்லா வெஹிக்கிள் செக் பாயிண்ட்லையும் அந்த ஆஃபீஸர்ஸ் வந்து அலர்ட் பண்ணாங்கன்னா அந்த சொமேட்டோ ஸ்விக்கி ஊபரோட பேக்கை வந்து ப்ராப்பர் செக் ஃபுட் டெலிவரிக்கு போனாங்கன்னா டிஸ்டர்ப் பண்ண போகிறதில்ல.
ஓகே. ஆ, ஆ.
பட் அது இல்லாமல் இல்லீகலான ஏதாவது டிரான்ஸ்போர்ட்டேஷன் ஆச்சு அப்படின்னா நம்ம அதை ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கான யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஓகே. சார், இப்போ நான் நார்மலா ஃப்ரெண்ட்ஸோட லேட் நைட்டு மூவி போயிட்டு வந்தப்போலாம் சில விஷயம் நடந்திருக்கு. என்னன்னா, அந்த பாயிண்ட்லலாம் புடிச்சு அ ரெண்டு, மூணு தடவ பயந்து இது பண்ணியிருக்கோம். பட் பாயிண்ட்ல புடிச்சு என்ன பண்ணாங்கன்னா, வெறும் இது மட்டும் டீட்டெயில் டீட்டெயில்ஸ் மட்டும் கலெக்ட் பண்ணியிருந்தா அனுப்பியிருந்தாங்க.
ஓகே ஓகே இப்போது எப்படின்னா தப்பு செய்கிறவங்க மட்டும்தான் போலீஸை பார்த்தா பயப்படணும்.
ஸோ அது என்ன இது சார் லைக்? ஆமா.
தப்பு செய்யாதவங்க பயப்பட தேவையில்லை. போலீஸும் வந்து அந்த ரூடாக நடந்துக்கிறதுக்கான இடத்துல வந்து கிடையாது.
எல்லாமே கரெக்ட்டா இருந்தா இது ஒரு
ஆமாம், எல்லாம் கரெக்டாக ரெக்கார்ட்ஸ் கரெக்டாக இருக்குது அப்படின்னா அவங்க விட்டுடுவாங்க. இப்போ என்னென்னா வெஹிக்கிள் செக் பாயிண்ட்டில் இப்போ அஃபென்ஸ் வெஹிக்கிள் வந்து யூஸ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது.
ம், ம்.
அதே மாதிரி வந்து number plate defective number plate போட்டு யூஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
ஓகே.
இப்போ நம்பர் பிளேட் ஒன்று இருக்கும், அவருக்கு ஆர்சி புக்கும் ஒன்று இருக்கும்.
ஓகே.
இப்போ வெஹிக்கிள் செக் பாயிண்டில் உங்களை நிறுத்தினோடனே நீங்கள் வந்து உங்களோட டிரைவிங் லைசன்ஸு ப்ளஸ் வந்து உங்களோட ஆர்சி புக் கொடுங்க அப்படின்னு சொன்னோடனே நீங்கள் அதை பெரூஸ் பண்ணீங்கன்னா ரெண்டும் ஒன்றா இருக்குது.
ம்.
அதே மாதிரி வந்து நீங்கள் ட்ரங்கன் மோடில் இல்லை அப்படின்னா உங்களை ஹோல்டு பண்ணவே மாட்டாங்க. ஏன் அப்படின்னா அடுத்தடுத்த வெஹிக்கிள் வரும், அவங்க வெஹிக்கிள் செக் பண்ணணும், எஃபெக்டிவாக இருக்கணும் அப்படின்றதுனால வெஹிக்கிள் செக் பாயிண்டில் டிராஃபிக்கும் பிளாக் ஆகும், அதை கிளியர் பண்ணணும்னு பார்ப்பாங்க.
பிளாக் ஆகும். ம், ம்.
உங்ககிட்ட எல்லா ரெக்கார்டும் பரூஸ் ப்ராப்பராக இருந்ததுன்னா என்ட்ரி மட்டும் போட்டுட்டு உங்களை அனுப்பிச்சிட்டே இருப்பாங்க.
ம். Okay, okay.
இப்போ இந்த எஃப்ஆர்எஸ் ஆப்னு ஒன்று ஒரு டெக்னாலஜி வந்திருக்கு.
ஓகே.
இது வந்து எப்படின்னா நம்ம ஃபோட்டோ எடுத்துகிட்டு அந்த ஆப்பில் வந்து நம்ம அப்லோட் பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு ப்ரீவியஸ் கேஸ் இருக்குது, ப்ரீவியஸ் வந்து நீங்கள் க்ரைமில் இன்வால்வ் ஆயிருக்கீங்க அப்படின்னா அது வந்து என்லிஸ்ட் பண்ணி காட்டிடும்.
Okay. ம். ம், ம், ம்.
அதனால் அதே ஒரு ஃபைவ் மினிட்ஸ் எடுத்துப்பாங்க.
ஓகே.
ஒரு ஃபோட்டோ எடுத்து அப்லோட் பண்ணுவாங்க.
ஓகே.
அப்லோட் பண்ணி அப்படின்னா நீங்கள் அதில் ஏற்கனவே ப்ரீவியஸ் அஃபண்டராக இருக்கீங்கன்னா மட்டும் உங்களை வந்து கொஸ்டின் பண்ணுவாங்க, ஹோல்டு பண்ணுவாங்க.
ஓகே.
இல்லை அப்படின்னா உங்களை விட்டுருவாங்க. இதே வந்து ஃபேமிலியாக வராங்க, இல்லை வந்து ஏஜ்டு பர்சனாக வராங்க, நைட் படத்துக்கு போயிட்டு வரலாம், இல்லை ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரலாம், அவங்ககிட்ட கார் இல்லாமல் டூ வீலர் யூஸ் பண்ணலாம்.
ம். ம். ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
அந்த மாதிரி வரக்கூடிய பர்சனாக இருக்காங்கன்னா மேக்ஸிமம் நிறுத்தவும் இல்லை, அவங்ககிட்ட வந்து ஆர்சி புக்கோ எந்த இதுவும் கேட்கறதில்ல.
ம். ஓகே.
ஃபேமிலியாக வந்தாங்கன்னா, ஏஜ்டு பர்சனாக வந்தாங்கன்னா, ஒரு சஸ்பெக்டாக இருந்தால் மட்டும் அவங்கள நிறுத்துவாங்களே ஒழிய, இல்லை ஜென்யூனாக இருக்க மாதிரி இருக்காங்கன்னா அவங்க யாரையும் நிறுத்துறதில்ல.
ஓகே. ஓகே. சார், இப்ப இந்த ஆப்லாம் இருக்குல்ல சார், இப்போ நான் நானே ரெண்டு தடவ வந்துட்டு இந்த டிஜிலாக்கர் இந்த மாரி ஆப்லாம் கவர்மெண்ட்ல அ அது அதுவே போலீஸ் பார்த்தாங்க, ஓகே தான் இது பண்ணாங்க.
ஆமாம் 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 ஆமாம்
அது அக்செப்டட் தானே சார்?
எல்லா சாஃப்ட் காப்பீஸும் அக்செப்டட்.
அக்செப்டட்.
ஹார்ட் காப்பீஸ் தான் காட்டணும்னு இல்லை. இப்போ நீங்கள் வந்து டிஜி லாக்கரில் வந்து உங்களோட ஹார்ட் உங்களோட ஹார்ட் காப்பி அதில் போட்டு சேவ் பண்ணி வச்சுங்க. சாஃப்ட் காப்பிலாம் வச்சுருக்கீங்க அப்படின்னா உங்களோட சாஃப்ட் காப்பியை நீங்கள் காமிச்சிங்கனாலே நீங்கள் வந்து எலிஜிபிள் நீங்கள் போகிறதுக்கு.
ப பர்ஸ்ல எதுவும் டீட்டெயில்ஸ் இல்லன்னா பயப்பட வேண்டிய அவசியம் இல்ல.
பர்சனல் டீட்டெயில்ஸ் இல்லை பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்களோட சாஃப்ட் காப்பி நீங்கள் வாட்ஸ்அப்பில் வச்சுருக்கீங்க, இல்லை உங்களோட டிஜி லாக்கரில் வச்சுருக்கீங்க, இல்லை உங்கள் ஃபோன்லேயே வந்து எல்லாத்தையும் கேப்சர் பண்ணி வச்சுருக்கீங்கன்னா நீங்கள் அதை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு ஒரிஜினலாக எல்லா இடத்துலையும் ட்ராவல் பண்ணணும்னு நெசசரி இல்லை. டிஜி லாக்கரில் வச்சிங்கன்னா இது கவர்மெண்ட்டே என்கரேஜ் என்கரேஜ் பண்ண ஒரு விஷயம் தான். அதனால் நீங்கள் அந்த ஆப்பை வந்து நீங்கள் அதை வச்சுருந்தீங்க, அதை எடுத்து காமிச்சிங்கன்னா எல்லா ஆஃபீஸர்ஸும் எஸ்ஐஸ் அண்ட் அபோவ் தான் இருக்கிறாங்க. இப்போ கான்ஸ்டபிள் கீழே வந்து எந்த ஆஃபீஸர்ஸையும் வந்து போடுறதில்ல.
சீனியர் ஆஃபீஸர்ஸ் இன்ஸ்ட்ரக்ஷனே வந்து எஸ்ஐஸ் அண்ட் அபோவ் அப்படின்னால அவங்க வந்து வெல் நாலேஜ்டு. அது இல்லாமல் வந்து எஸ்ஐஸ் லெவலில் வராங்கன்னா ஒன்று டேரக்ட் எஸ்ஐயாக இருப்பாங்க, இல்லை அவங்க கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ்டாக இருந்து தான் ஹெட் கான்ஸ்டபிள் வந்து எஸ்ஐ ஆகி வந்திருப்பாங்க. அதனால் அவங்களுக்கு வந்து அந்த சுச்சுவேஷன் எப்படி ரியாக்ட் பண்ணணும்னு தெரியும். நீங்கள் இந்த ஆப்பெல்லாம் காமிச்சிங்க இது பண்ணீங்கன்னா அவங்க வந்து இஷ்யூ பண்ண போகிறதுல உங்களை வந்து அங்கேருந்து மூவ் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க, அலோவ் பண்ணிடுவாங்க.
Okay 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 sir. Sir இப்போது மீடியா லைனில் இருக்கவங்க, இல்லை ஐடியில் நைட் ஷிஃப்ட் பார்க்குறவங்க, மெக்கானிக்கல் டொமைன்லேயே நைட் ஷிஃப்ட் பார்க்குறவங்க இருக்காங்க.
ம் ஆமாம்
ஸோ இவங்க நம்ம நைட்டு வந்து யாரையும் வெளியே வர வேணாம்லாம் சொல்ல முடியாது இல்லையா?
ஆமாம் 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 ஆமாம்
அவங்க நார்மல் லைஃப்பை லீட் பண்ணி தான் ஆகணும். ஸோ டீ சாப்பிட, காஃபி சாப்பிட, இல்லை நைட்டு சாப்பிட வரவங்க இருக்காங்க. ஒரு டிப்ஸ் மாதிரி நியூசன்ஸும் இருக்கக்கூடாது, இந்த ஸ்பீடில் போங்க, இந்த லெவலுக்கு நீங்கள் நைட் லைஃப்பை யூஸ் பண்ணிக்கிட்டா பெட்டராக இருக்கும்.
ஆமாம்
ஏன்னா இப்போ say for example Anna Nagar area, Gora food ஸ்ட்ரீட்டோ இல்லை ஓஎம்ஆர் ஏரியாலாம் நைட் லைஃப்னே ஒன்று இருக்குது.
ஆமாம்
இந்த ஃபுட் கல்ச்சர் வந்து கூட்டம் கூட்டமாக போயிட்டு அங்கே சாப்பிட்றது அந்த மாதிரி இருக்கும், ரேஷ் டிரைவிங் அந்த மாதிரி.
ஆமாம் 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 ம்
ஸோ இதுக்கு ஏதாவது அட்வைஸோ இல்லை டிப்ஸ் மாதிரி சொல்லணும்னா எந்த மாதிரி சொல்லுவீங்க? போலீஸ் டிபார்ட்மெண்ட் சைட்லேருந்து நீங்கள் சொல்லணும்னா இந்த மாதிரிலாம் இருங்க, பிரச்சனை இல்லாமல் இருக்கும் அப்படின்னு.
இப்போ நைட்டு டியூட்டி போயிட்டு வந்துருக்கோம் இல்லையா? இப்போ நைட் டியூட்டி போயிட்டு வரும்போது என்னென்னா, சில பேர் வந்து இப்போ எம்ஆர்எஃப் கம்பெனி ப்ளஸ் வந்து இங்கே வந்து என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அந்த இண்டஸ்ட்ரியல் சிப்காட் ஏரியாலாம் இருக்குது. இங்கே நிறைய இண்டஸ்ட்ரீஸ், திருவொற்றியூர் பக்கம்லாம் போயிட்டீங்கன்னா ஃபுல்லாக இண்டஸ்ட்ரியல் ஏரியா தான். இப்போ நைட்டு வரவங்க வந்து ஒரு சிலர் பஸ் அகாமடேட் பண்ணி பஸ்ஸில் வந்துடுவாங்க. இப்போ பைக்கில் வரவங்க வந்து அந்த டைமிங்குள்ளே போயிடணும் அப்படின்றதுக்காக வந்து ஃபாஸ்ட்டாக, ஏன்னா ரோடும் ஃப்ரீயாக இருக்கு இல்லையா, ஸ்பீடாக வந்துடணும்னு சொல்லிட்டு வருவாங்க. வரும்போது அன்எக்ஸ்பெக்டடாக எதாவது என்னென்னா ஸ்பீட் பிரேக்கர் வந்து அவங்களுக்கு தெரியாது, அது நைட்டில் தெரியாமல் போயிடும். அந்த ஸ்பீட் பிரேக்கரை ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு நம்ம எல்லா இடத்துலையும் வந்து நம்ம அந்த வெஹிக்கிள் செக் பாயிண்ட் நியர்பை இருக்கக்கூடிய பிளிங்கரிங் லைட் போட்டிருக்கோம். அது இல்லாமல் ஸ்பீட் பிரேக்கர் பக்கத்துலேயே வந்து நம்ம டிராஃபிக் சம்மந்தமாக வந்து அவங்க அந்த டேஞ்சர் லைட்டு let ரெட்டில் டேஞ்சர் லைட் போட்டிருக்காங்க. இந்த டேஞ்சர் லைட்லாம் வந்து என்னென்னா ப்ரிவென்ஷனுக்காக தான். பட் அதையும் மீறி ஓவர் ஸ்பீடாக வரும்போது நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஸ்பீட் பிரேக்கர் கிட்ட வந்து பிரேக் போட முடியாது, அது தூக்கி போட்டுரும், ஹெட் இன்ஜுரி ஆகும், இல்லை ஃப்ராக்சர் ஆகிடும். இதெல்லாம் ப்ரிவென்ட் பண்ணணும்னா அவங்க அங்கேருந்து வரும்போதே ஒரு எர்லியாக ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடியோ இல்லை வந்து அவங்க ஒர்க் ஷெட்யூல் தகுந்த மாதிரி அவங்க ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்துட்டாங்கன்னா இந்த ஆக்சிடென்ட்ஸ்லாம் வந்து நம்ம ஈஸியாக வந்து எலிமினேட் பண்ணிடலாம்.
இப்போ இந்த வார்ஃப் ஏரியாவில் இப்போ ஃபிஷர்மேன் மட்டும்தான் இந்த டைமில் இருக்கும்.
night rounds வந்துட்டு உடனே வார்ஃபை வந்து ஒரு தடவை செக் பண்ணிட்டு வந்துடுவோம். ஏன் அப்படின்னா இங்கே ஃபிஷர்மேனை தவிர்த்து வேறு பப்ளிக் மூவ்மெண்ட் இருக்கக்கூடாது. பப்ளிக் மூவ்மெண்ட் இருந்ததுன்னா அது இல்லீகல் ஆக்டிவிட்டீஸ்க்கு வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஆமாம், வழி விடுற மாதிரி இருக்கும். அதனால் போலீஸ் வந்து பீட் வந்து ஜிப்சி வராங்கன்னா அவங்கள ஒரு தடவை உள்ளே போய் ரவுண்ட்ஸ் போயிட்டு வர சொல்லுவோம். ஏன்னா இப்போ கடல் சீற்றம் வந்து நைட்டு வந்து டைமில் அதிகமாக இருக்கும் கடல் சீற்றம். அதனால் இப்போ வந்து பப்ளிக் வந்து அவங்க வந்து செல்ஃபி எடுக்க வரேன் பண்ணுறேன், இப்போ நைட் டைமில் வரேன்னு சொல்லிட்டாங்கன்னா தெரியாமல் என்ன பண்ணுவாங்கன்னா ஆழம் தெரியாமல் உள்ளே விழுந்துருவாங்க. ஃபிஷர்மேனுக்குன்னா அவங்களுக்கு தெரியும் என்ன ரேஞ்ச் இருக்கும், எவ்வளோ டீப் இருக்கும், இது இப்போ நைட்டில் வந்து என்ன அளவுக்கு கா காற்றடிக்கும் அப்படின்னு, கடல் எப்படி ரியாக்ட் பண்ணுன்றது வந்து அவங்களுக்கு தெரியும்.
கடல் எப்படி ரியாக்ட் பண்ணுன்னு தெரியும் இல்லையா?
இப்போ நம்மளை போலீஸ் ஆஃபீஸர்ஸ்க்குமே ஒரு சிலது தெரியாது, நம்ம அவங்கள வச்சு தான் அவங்கள வச்சு நாங்கள் போவோம். இப்போ பப்ளிக்காக வந்தாங்கன்னா அவங்களுக்கு தெரியாது. அப்போ என்னென்னா ஈஸியாக வந்து ஒரு ட்ரௌன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும், சுத்தமாக தெரிய வாய்ப்பு இல்லை, ட்ரௌன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும்.
சுத்தமாக தெரிய வாய்ப்பு இல்லை.
அதை ப்ரிவென்ட் பண்ணுறதுக்காக நைட்டு ஒரு தடவை பேட்ரோலிங் வந்துட்டோம்னா ஒரு லைஃப்பை வந்து சேவ் பண்ணலாம். யார் வந்தாங்களோ அவங்கள வந்து கொஞ்சம் கேட்டு என்ன ஏன் உள்ளே வந்தீங்க பண்ணீங்கன்னா அவங்க வந்து மூவ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ஆக்சுவலாக அலௌடு இல்லை அப்படி தானே சார்?
அலோடு இல்லை, நைட்டு வந்து இங்கே பப்ளிக் மூவ்மெண்ட் கிடையாது.
வீக்கெண்ட்ஸில் பகலில் மட்டும் வரலாம்.
வீக்கெண்டில் பகலில் மட்டும் வரலாம். ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக் வரைக்கும் எலிஜிபிள் வீக்கெண்ட்ஸில்.
ஓகே ஓகே ஓகே
சண்டே சாட்டர்டேஸ்னால் அதான் இது நம்ம அந்த வீக் ஃபுல்லாக மண்டே டு ஃப்ரைடே எடுத்துக்கிறோம், மண்டே டு சண்டே எடுத்துக்கிட்டோம்னா six o'clock evening six o'clock வரைக்கும் வரலாம்.
ஆ. ஆமா.
சிக்ஸ் ஓ கிளாக் மேலே இங்கே வந்து யாரும் எலிஜிபிள் கிடையாது.
வீக் அ வீக் டேஸ்லயும் சொல்றீங்க சார்.
வீக் டேஸ்லேயும் வரலாம், காலையில் வரலாம்.
ஆனா வீக்கெண்ட்ஸ்லாம் கூட்டம் இருக்கும் இல்லையா?
கூட்டம் இருக்கும். பட் வீக் எண்டில் தான் கூட்டம் அதிகமாக இருக்கும்.
ஃபேமிலியாவே. யா, யா. Okay, okay.
Week டேஸ்னால் எல்லாம் ஒர்க் போயிட்டனால மேக்ஸிமம் இருக்காது.
ஆ.
சண்டே சாட்டர்டேஸ் வந்து எல்லாம் அந்த ஸ்கூல் காலேஜஸ் லீவ்னால அவங்க ஆஃபீஸும் லீவ்னால அவங்க ஃபேமிலியோட வந்துட்டு போவாங்க.
ம், ம். இந்த ஏரியால பக்கத்துல ரிலாக்சேஷன் பாயிண்ட் இது.
ரிலாக்ஸேஷன் பாயிண்ட் இது ஒன்று தான். இப்போ நார்த் சென்னை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இது ஒரே பாயிண்ட் மட்டும் தான் ரிலாக்ஸேஷன் பாயிண்ட்டு.
யா, யா. ம். Okay, okay.
இவங்களுக்கு இந்த எக்ஸ்பிரஸ் அவென்யூ இந்த மாதிரியான மால்கள்லாம் இங்கே கிடையாது.
ஆமா, ஆமா. கிடையாது இல்லையா? அதான்.
பட் இதுதான் வந்து அவங்களுக்கு அவங்க என்ஜாய் பண்ணக்கூடிய பிளேசஸ்.
நல்ல ஒரு இது sir. Super, super.
இது ஃபுல்லாகவே கடல் ஏரியா தான்.
Yeah, yeah.
Maximum வந்து இங்கே மூவ்மெண்ட் யாரும் இருக்க மாட்டாங்க. இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக போட்டு போட்டோட மூவ்மெண்ட் இருக்கும்.
ஃபுல்லா போட்ஸா இருக்குல்ல. ஓகே.
ப்ளஸ் வந்து இப்போ நம்ம வெஹிக்கிள் மூவ்மெண்ட் மழை பெய்யறனால மேக்ஸிமம் வந்து ஜிப்சி டச் பண்ணிட்டு போயிருப்பாங்க.
ஓகே.
பப்ளிக் மூவ்மெண்ட்டு எதுவும் இருக்கக்கூடாது.
ஓகே.
அதே மாதிரி போட்டுக்கு போகிறவங்க மட்டும் வந்து அவங்க அந்த ஐஸ் கட்டி உடச்சி உள்ளே வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஹார்பர் ஏரியாவில் அவங்க அந்த கப்பல் அவங்களோட போட் இருக்கு இல்லையா, போட்டுக்கு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஐஸ் லோட் பண்ணிட்டு போவாங்க.
ஆ, ஆ. ஆமா. ஓகே.
அந்த ஒர்க் மட்டும் கண்டினியூஸாக மழை பெய்யுதோ பெய்யலையோ அது நடந்துகிட்டே இருக்கும்.
நடந்துட்டு இருக்கும்.
பேரலாக அவங்க மக்கள் மட்டும் நிற்பாங்க.
ம்ஹ்ம்.
மற்றபடி வேறு யாரும் இங்கே அலோடு கிடையாது, யாரும் இருக்கவும் கூடாது.
இப்ப மழை இந்த கிளைமேட் இப்போ சார் ஒரு மணி ரெண்டு மணிக்கு அவங்க கிளம்புற மாரி இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே.
கிளைமேட்டிக் கண்டிஷன் வொர்ஸ்ட்டா இருக்கு அப்படின்னா, it depends on அவங்களோட
இல்லை, அவங்களுக்கு வந்து எப்படின்னா காலங்காலமாக அவங்க வந்து இப்போ எப்படின்னா ஒரு ஜென்ரேஷன் ரெண்டு ஜென்ரேஷன் கிடையாது.
ம்.
அவங்க ஒரு பத்து ஜென்ரேஷனாக வந்து இந்த இந்த ஃபிஷர் ஃபிஷர்மேனாக இருக்காங்க.
Fisher fishing. Okay.
அதனால எந்த டைமில் வந்து உள்ளே போனால் கரெக்டாக இருக்கும், சேஃபாக இருக்கும்னு தெரியும்.
ஓகே.
அது இல்லாமல் கவர்மெண்ட்டும் அவங்களுக்கு வார்னிங் கொடுத்துருக்கு. இப்போ சைக்ளோன்லாம் வந்துருதுன்னா இந்த புயல் சின்னம் கூண்டு என்ன ஒன் ரெண்டு மூணு அப்படின்னு சொல்லி அதோட சீற்றத்துக்கு தகுந்த மாதிரி வந்து அவங்க ஏற்றுறதுக்கான வாய்ப்புகளும் வந்துடுது.
ஆ. ஆமா. ம். ஓகே.
அதனால் வந்து அவங்களுக்கு வந்து அந்த இப்போ நம்ம ஹார்பரில் வந்து அவங்க ஏற்றிடுவாங்க கூண்டு, அந்த கூண்டை கூண்டை ஏற்றிட்டாங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி புயல் வரப்போகுது, மழையோட சீற்றம் வந்து இவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு கவர்மெண்டோட அனௌன்ஸ்மெண்ட் தகுந்த மாதிரி அவங்களும் உள்ளே போகிறதுக்கான ப்ரிவென்ட் பண்ணிக்குவாங்க.
ம், ம், ம். ம். அதுக்கேத்த மாரி கண்ட்ரோல் பண்ணிக்கணும்.
அதுக்கேற்ற மாதிரி ப்ரிவென்ட் பண்ணி ப்ரிகாஷன் மெஷர்ஸ் எடுத்துக்குவாங்க.
ஓகே. சார் இப்போ இப்போ கிளைமேட் பார்த்தா திடீர்னு மழை புடிச்சிருச்சு பயங்கரமா. நம்ம வெளியவும் வந்துட்டோம். மழை டைம்ல எப்படி சார் இந்த ரவுண்ட்ஸ் நீங்க யூசுவலா இருக்க மாரி தான் கேரி ஓவர் பண்ணுவீங்களா? இல்ல
இல்லை, மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா இந்த வெஹிக்கிள் செக் பாயிண்ட்ல இருக்காங்க இல்லையா, இவங்க எல்லாமே ரெயின் கோட் யூஸ் பண்ணணும்.
ஆ.
இது Standard instruction.
Okay. Okay.
Vehicle check பாயிண்ட்ல இருக்கக்கூடியவங்க ரெயின் கோட் போட்டு போகணும்.
ஓகே.
இந்த பீட் ஆஃபீஸர் இருக்காங்க இல்லையா, இவங்களுக்கு வந்து எப்படின்னா இவங்களும் ரெயின் கோட் யூஸ் பண்ணிட்டு two wheeler government issued two wheeler இருக்கு.
ஆ. ஓகே.
இந்த கவர்மெண்ட் இஷ்யூ டூ வீலரில் வந்து இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஃப்ரண்ட்ல ஒருத்தர் பேக்ல ஒருத்தர் இருப்பாங்க அவருக்கு சப்போர்ட்டுக்காக.
ஓகே. ம், ம்.
ரெண்டு பேருமே ரெயின் கோட் போட்டுட்டு மூவ் பண்ணணும்.
ஓகே.
ரொம்ப ஹெவியாக இருக்குன்னா வாக்கி டாக்கி வாட்ச் பண்ணிட்டு ஒரு சில இடத்துல மூவ் பண்ணிட்டு ஓபி அவுட் போஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க, அந்தந்த அவுட் போஸ்ட்டில் வந்து வெயிட் பண்ணுவாங்க.
ஆ. ஓகே. ஓகே.
கால்ஸ் எதாவது வந்ததுன்னா இவங்க போய் அட்டன் பண்ணுவாங்க.
Okay, okay.
அந்தந்த அவுட் போஸ்ட்டில் ரொம்ப ஹெவியான மழையாக இருந்ததுன்னா அவங்களால மூவ் பண்ண முடியாது.
மழையா இருந்தா. ஓகே.
அப்போ என்ன பண்ணுவாங்க, டூ வீலரில் மூவ் பண்ணுறவங்க அந்த நம்ம சில அவுட் போஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க, ஒரு ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு சில அவுட் போஸ்ட் வந்து அங்கேருந்து ஒரு One one hundred metres one fifty மீட்டர்ஸில் வந்து தண்ணி வந்து ஒரு அவுட் போஸ்ட் இருக்கும்.
ஆ, ஆ. ஓகே.
அந்த அவுட் போஸ்ட்டில் போய் அவங்க வெஹிக்கிள் போட்டு அங்கே வெயிட் பண்ணுவாங்க. டூ வீலர்ஸில் மூவ் பண்ணுறவங்க மட்டும்.
ஓ ஓகே.
இப்போ ஜிப்சி பேட்ரோல்லாம் மூவ் பண்ணுவாங்க.
ம்.
அவங்க கண்டினியூஸாக மூவ் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து எந்த இடையூறும் இருக்க போகிறதில்ல.
ஓகே.
அவங்க நைட்டு வந்து மூவ் பண்ணிட்டு இருப்பாங்க. மழை பெஞ்சாலும் மூவ் பண்ணிட்டு இருப்பாங்க.
ஓகே.
கண்ட்ரோல்லேருந்து கொடுக்கக்கூடிய அந்த கால்ஸையும் வந்து வாட்ச் பண்ணிகிட்டே இருப்பாங்க.
ஓ ஓகே.
அவங்க ஸ்பாட்டுக்கு போயிடுவாங்க. இந்த ஓபியில் இருக்கவங்களை வந்து அசிஸ்டன்ஸ் தேவைப்படுது அப்படின்னா இவங்க ஃபோனில் சொல்லிட்டாங்கன்னா அவங்க வந்துருவாங்க.
ம்.
அவங்களும் மைக் வாட்ச் பண்ணிட்டு இருப்பாங்க.
ஓகே.
மைக் வாட்ச் பண்ணிட்டு அந்த ஸ்பாட் வந்துச்சுன்னா ரெயின் கோட் போட்டிருக்கனால அவங்களும் அந்த ஸ்பாட்டுக்கு வந்துருவாங்க.
ஓகே. பட் ஆனா அவ்வளோ சீக்கிரம் அந்த பாயிண்ட் இது பண்ண மாட்டாங்க. மழை பெய்யுது.
பாயிண்ட்டை ப்ரிவென்ட் விட மாட்டாங்க. இப்போ எப்படின்னா ப்ரிவென்ஷன் ஒர்க்குக்காக நைட்டு வந்துட்டோம்.
போட மாட்டாங்க. ஆம்.
இப்போ வந்து night nine o'clock duty ஏறுறாங்கன்னா night nine to morning seven o'clock வரைக்கும் ரெகுலராக அந்த இன்ஸ்பெக்டர்ஸ் யார் night rounds இருக்காரோ அவர் வந்து எவ்ரி ஒரு ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ்க்கு ஒரு டூ ஹவர்ஸ்க்கு ஒரு தடவை வந்து அவங்க யார் யாரெல்லாம் மூவிங்கில் இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்க பீட்டு வந்து புக் அவங்க வச்சிருப்பாங்க ஒரு புக்கு, அதை வந்து செக் பண்ணிகிட்டே இருக்கணும்.
ம். ஓகே. ம், ம். ம், ம்.
அவங்க அப்படி இல்லை அப்படின்னாங்கன்னா அவங்க ஆப்ஷன் மார்க் பண்ணலாம். அவங்கள அவங்க வந்து டியூட்டியில் இல்லை அப்படின்னு சொல்லி ஆப்ஷன் மார்க் பண்ணலாம்.
ஓகே. ஓகே.
அதனால மேக்ஸிமம் என்னன்னா அவங்க நைட்டு டியூட்டி ஏறினவங்க நைட்டு ஏழு மணி வரைக்கும் கொஞ்சம் ஆக்டிவாக தான் விஜிலாக தான் இருப்பாங்க.
ஓகே.
ஏன்னா அதுக்கப்புறம் அவங்க போன உடனே அவங்களுக்கு திரும்ப ரெஸ்ட்டு, ஆஃப்டர்நூன் டூ ஓ கிளாக் தான் திரும்ப வர போகிறாங்க.
ம். வர மாரி இருக்கும்.
அதனால வந்து இப்போது நம்ம டியூட்டி ஏறிட்டோம், இனி வந்து எதாவது சென்சிட்டிவ் ஆகிடக்கூடாதுன்றதுனால அவங்களும் கொஞ்சம் கீனாக இருப்பாங்க.
Okay, okay. இன்னொன்னு மழை ரொம்ப அதிகமாயிடுச்சாலும் வெஹிக்கிள் ஃப்ளோ, பேசஞ்சர் ஃப்ளோ ரொம்ப கம்மியாயிரும் இல்லையா?
ஃப்ளோ கம்மியாயிடும்.
நமக்கு ஐ சைட்ல இருந்தா போதுன்ற.
ஆமாம், ஐ சைட்டில் இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஓபியுமே வந்து அவுட் போஸ்ட் எல்லாமே எப்படி இருக்கும்னா மெயின் ரோட்ஸில் தான் இருக்கும்.
ஓகே.
மெயின் ரோட்ஸ் கனெக்ட் பண்ணக்கூடிய எல்லா இன்டீரியர் பிளேசஸில் மேக்ஸிமம் இருக்காது.
ஓகே.
மேக்ஸிமம் இன்டீரியர் பிளேசஸில் இருக்கக்கூடிய இடத்துல ஜிப்சி போய் அப்பப்போ டச் பண்ணிக்கும்.
Gypsy.
இந்த ஓபி வந்து எந்த மெயின் ரோட்ஸ் கவர் பண்ணுதோ அந்த இடத்துக்கு இவங்க வந்துருவாங்க.
ஓகே.
அதனால ரொம்ப ஹெவியான மழை இருக்கு, மூவ் பண்ண முடியாது, வெஹிக்கிள் வச்சு மூவ் பண்ண முடியாது அப்படின்னு நினைச்சாங்கன்னா ரெயின் கோட்ஸோட இவங்க அவைலபிளாக அந்த பாயிண்ட் ஓபி பாயிண்ட்ல இருப்பாங்க.
Ah. Ah. ஓகே.
ஜிப்சிஸ் வந்து மூவிங்கில் தான் இருக்கும். எவ்வளோ ஹெவி ஹெவி ரெயின் இருந்தாலும் ஜிப்சி பேட்ரோல் மூவிங்கில் இருக்கும்.
ஓகே.
இந்த ஓபியில் இருக்கக்கூடிய பர்சன் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இவங்களுக்கு அசிஸ்டன்ட் தேவைப்படுது அப்படின்னு சொல்லி ஜிப்சிலேயே பேட்ரோல் இருக்கவங்க ஃபீல் பண்ணாங்கன்னா இவங்க ஃபோனில் கான்டாக்ட் பண்ணாங்களோ இல்லை மைக் வாட்ச் பண்ணிட்டு இவங்க அந்த ஸ்பாட்டுக்கு வந்துருவாங்க.
Okay. Super.
வந்தாங்கன்னா ப்ரிவென்ஷன் இருக்கும்.
Sure.
ஆனால் கண்டினியூஸாக அவங்களோட மூவ்மெண்ட் இருக்கும்.
Okay.
மழை ஹெவியாக இருக்குன்றதுனால அவங்க ஸ்டாப்போ ப்ரிவெண்ட்டோ இல்லை வந்து போயிடுறோ அது முடியாது, அவங்களால சர்வைலன்ஸில் இருப்பாங்க.
புரியுது. சர்வேலன்ஸ்லயே இருக்கும். Super, super. So இப்போ இவ்வளோ டிஸ்கஸ் பண்ணோம் சார். இதுக்கெல்லாம் நடுவுல பர்சனல் லைஃப்ப பத்தி பேசணும்னா என்ன சார் சொல்லுவீங்க? எப்படி அத மேனேஜ் பண்றீங்க இந்த வொர்க் டைமுக்கு நடுவுல?
இது வந்து போலீஸ் வந்து போலீஸ் ஜாப்ன்றது வந்து ஒரு பேஷனான ஜாப். இப்போ எப்படின்னா சில பேர் வந்து அது நம்ம எடுத்துப்போம், சில பேர் வந்து எப்படின்னா அதை வந்து டியூட்டியாக பார்ப்போம்.
So okay. ஓகே.
இந்த பேஷனோட இருக்கவங்க மட்டும்தான் நம்ம போலீஸ் ஜாப் வந்து இந்த காக்கி யூனிஃபார்ம் வேர் பண்ண முடியும்.
ம், ம்.
இப்போ எப்படின்னா போக்கத்தவனுக்கு போலீஸ் வேலை, வக்கத்தவருக்கு வந்து வாத்தியார் வேலை அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ. ஆ, ஆ. சேவிங்ஸ் இருக்கு.
அப்படி கிடையாது. அது வந்து எப்படின்னா போக்கை கற்றவர் எந்த சுச்சுவேஷனில் எப்படி ரியாக்ட் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சவருக்கு தான் போலீஸ் வேலை.
ஓகே. ஓ! ஓகே.
வாக்கு ஒருத்தருக்கு வந்து நல்ல படிப்பையும் நல்ல அர்த்தத்தையும் சொல்லிக் கொடுக்குறது வந்து வாத்தியார்.
Okay. ஓகே.
அவருக்கு வாக்கை கற்றவருக்கு தான் வாத்தியார் வேலை.
Okay.
ஆனால் நம்ம மக்கள் காலப்போக்கில் வந்து அதை மாற்றிட்டாங்க.
மருவி அப்படி மாறிடுச்சு இல்லையா?
ஆமாம், அது வந்து எப்படின்னா இங்கே சாட்டர்டே சண்டேஸ் லீவு இல்லை வந்து கவர்மெண்ட் ஹாலிடேஸ் லீவு அப்படின்லாம் கிடையாது.
ஆ, ஆ. ஆ. ஆ, ஆ.
பட் ஒரு சர்வீஸ் வந்து இப்போ எப்படின்னா ஒரு சில விஷயங்கள் வந்து நம்ம பண்ண முடியாமல் இருக்கும். இப்போ நம்ம இந்த கொரோனா டைமில், இப்போது அந்த சைக்ளோன் டைமில் இதெல்லாம் வந்து நம்ம பப்ளிக்காக இருப்போம்.
ம். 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 ம்.
அப்போ சில வேலைகள் வந்து நம்ம சர்வீஸ் பண்ண முடியாது, சர்வீஸ் பண்ணணும்னு நினைப்போம், ஆனால் பண்ண முடியாது.
ம்.
இப்போ போலீஸ் ஜாபில் இருந்தோம்னா நம்ம அதை எல்லாமே பண்ணலாம்.
Okay.
பண்ணுறதுக்கான பேமெண்ட்டும் கவர்மெண்ட் தருது.
ஓகே.
இது வந்து எப்படின்னா டூயல் ரோல் மாதிரி, Two or die அது மாதிரி வந்து நம்ம இதையும் பண்ணலாம் அதையும் பண்ணலாம்.
Okay. Okay.
ரெண்டும் வந்து எந்த எந்த பாயிண்ட்ல இதை பார்க்கணுன்றது தான்.
Okay. நம்ம எந்த பாயிண்ட்ல பார்க்குறோன்றதுல இருக்குல்ல sir. So so one day in North Madras அப்படின்னு நம்ம முடிவு பண்ணது ரொம்ப அழகாக நிறைவுக்கு வந்துருச்சு. அதாவது ஒரு நைட் அவுட் போலீஸ் டிபார்ட்மெண்ட் கூட நம்ம ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினச்சோம். சாரோட ஹெல்ப்பில் அது ரொம்ப நல்லா போச்சு. சார், நீங்கள் பப்ளிக் ஏதாவது சொல்லணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக சொல்லுங்கள்.
பேசிக்காக பப்ளிக்கு சொல்ல வேண்டிய விஷயம் வந்து என்ன அப்படின்னா, ஏற்கனவே ஜென்ரல் சேயிங்ஸ் தான். உங்களோட ஒர்க்கை நீங்கள் வந்து கரெக்டாக பண்ணீங்க அப்படின்னா போலீஸோட ஒர்க்கை வந்து ஈஸியாகிடும், எங்களோட ஒர்க்கை வந்து சிம்பிளிஃபை பண்ணுற மாதிரி ஆகிடும். நீங்கள் எங்களுக்கு பண்ணக்கூடிய ஹெல்ப் வந்து இது ஒன்று தான். முதலமைச்சர் ஐயா அவர்கள் வந்து சொன்ன போதை ஒளியட்டும் பாதை ஒளிரட்டும், இதை வந்து எல்லாரும் பின்பற்றுவோம். வணக்கம்.